சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஜூலை மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இந்த மாசத்துல விசேஷம், பயங்கரமான விசேஷம், ஒரே விசேஷம் தாங்க. பொதுவாக இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது முக்கியமான அமாவாசைனா 3 அமாவாசை தான். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை. மெயினா ஆடி அமாவாசைங்கிறது இறந்த முன்னோர்களுக்கு உகந்த ஒரு அமாவாசை. இதுதான் அந்த மாசத்துல வரக்கூடிய 24ஆம் தேதி, ஜூலை மாசம் 24ஆம் தேதி எல்லாருமே முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே வாழ்க்கையில வெற்றி வரும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம், வேற எந்த விசேஷம் கிடையாது. மற்றபடி பார்த்தா இந்த ஜூலை மாசம் ரொம்ப உகந்த ஒரு மாசம், எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை சீக்கிரம் போய் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. எப்படி 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் உழைக்க தயார். என்ன ஒரு வேலை ஒப்படைச்சா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணம் தான் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ரொம்ப நாகரிகமான குணம், ஒரு விஷயத்தை சீக்கிரம் முடிக்கக்கூடிய திறமையான குணம் அதிகமா பாருங்க இந்த ஒரு துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தன் மனசுக்கு என்ன படுதோ அதை நச்சுன்னு செய்யக்கூடிய கேரக்டர் துளாராசி தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதற்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். எல்லாத்துக்கும் பாருங்க ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்கணும், கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி மாறி நடக்கும்.
அவங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த காரியம் நடக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? லக்னத்தை வச்சு, லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசை நடத்து, எந்த கிரகம் புத்தி நடத்து, இதை வச்சுதான் பார்த்துதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனாலதான் ஒரு பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் ரீசன் இதுதான். விதியில என்னவோ அதான் எழுதப்பட்டது. இந்த வயசுக்கு அப்புறம் நீ இப்படிதான் போவீங்கன்னா கண்டிப்பா அந்த வயசுக்கு அப்புறம் அது நடந்தே தீரும். இத்தனை வருஷம் இவனுக்கு கஷ்டப்படுவீங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும்னா கண்டிப்பா அது நல்லா இருக்கும். அதுக்கு ஏத்தாப்புலதான் இப்ப சொல்லக்கூடிய பலன் மேட்ச் ஆகி வேலை கரெக்டா உங்களுக்கு பலன் கரெக்டா வரும். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம். சில பேர் சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணோம் அப்படின்னா. ஒரு சில பேருக்கு கரெக்டா வரும், ஒரு சில பேருக்கு விதி அடிப்படையில மாறுபடும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசியில இருந்து பாருங்க. இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது 5ஆம் இடத்துல ராகுபகவான் சஞ்சாரம் செய்றாரு, 6ஆம் இடத்துல யாரு சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில, 9ஆம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. அடுத்து 9ஆம் 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கடக ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுல பாருங்க, ஒரு 3 கிரகம் பயிற்சி ஆகும். அதாவது சூரிய பகவான் பாருங்க கரெக்டா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் ஆகிறார் சூரிய பகவான். 26ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். 29ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 12ஆம் பாவம் வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். துளாராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி ஆட்சி பலம், செம்ம யோகம். எப்படி ஆல்ரெடி சுக்கிர பேஜ் கொடுத்துருந்தோம். இப்ப பாருங்க, சூப்பரான டைமிங் பக்கவா இருக்கு இந்த ஜூலை மாசத்துல உங்களுக்கு. ஜூலை மாசம் சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு யோகமா இருக்கு. கரெக்டா மிஸ் பண்ணிட வேண்டாம். துளாராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு. இதை விட்டீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல ராஜயோகமா வருது உங்களுக்கு, பலவீனமே கிடையாது. துளாராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகமா பர்ஃபெக்டான ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய யோகமா வருது. நல்ல ஒரு டைமா இருக்கு பாத்துக்க. ஏன்னா இவங்க ராசியில இதுக்கு முன்னாடி பாருங்க குரு 8ல இருந்தாரு. மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு சரியா இல்லை இதுக்கு முன்னாடி. ஏன்னா கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க. வருமான பொருளாதாரே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க. நம்ம இது எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. ஏன்னா செவ்வாய் போய் ரொம்ப நீசமாயிருந்தார். பொருளாதாரையும் வருமானத்திலையும் கணவனுடைய ஒற்றுமையும் திருமண தடையிலையும் படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையும் ஒரு முயற்சி எடுக்க முடியாம ஒரு குழப்பத்துக்கு போய் பக்கத்து வீட்டுல சண்டை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, படிப்பு கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இல்லை, அரசாங்க வேலைக்கு எழுதுறேன், எக்ஸாம் எழுதுறேன், நல்லா ரிசல்ட் கிடைக்கல, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா துலா ராசியை நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி எல்லாமே ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியல, ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், இது எல்லாமே பார்த்தது துலாம் தான். நிம்மதியே இல்லைங்க லைஃப்ல. கேளுங்க, ஜனவரி மாசம் ஒரு நிம்மதியான தருணத்தை நீங்க பாக்கலன்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. வேலையே கிடைக்கல நிறைய பேருக்கு, கடன் அதிகமா இருக்கு, பகை அதிகமா இருக்கு, எதிரி அதிகமா இருக்கு, இது மாதிரி தடைகள் செஞ்சு இப்பதான் குரு பயிற்சியாயும் நிறைய பேருக்கு மார்ச் மாசம் வந்து நல்ல காலம் பிறக்கல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இப்ப யாருக்கெல்லாம் ராகு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் இந்த ஜூலை மாசத்துல. ஏன்னா 5ல ராகு, ராகுடைய இடத்துல குரு, குரு உங்களை ராசியை பாக்குறாரு, அதனாலதான் வேற காரணம் இல்லாம நம்ம சொல்லலை. இப்ப பாருங்க, கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்ணி உங்க பக்கம் சாதகமா வரும். இப்ப எனக்கு இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா ரொம்ப நாளமா அப்பாவுடைய சொத்து, அப்பா அம்மாவுடைய சொத்து எனக்கு கிடைக்கணும், அது தள்ளி தள்ளி போகுதுன்னா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்துக்கள், அது உள்ள வில்லங்கம் பிரச்சனைகள் சரியாகி உங்க பக்கம் சாதகம் மாறக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கா? அப்ப இடம் சார்ந்தது, வீடு வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே வாங்கலாமா வாங்கக்கூடாதா? கண்டிப்பா வாங்குங்க, நல்லா இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் வந்து திக்பலம் ஆவார். 10ஆம் இடத்துல இருந்து அவர் 4ஆம் இடத்தை பார்த்துருவார். உங்களுக்கு யாரு? லாபஸ்தான அதிபதி. எப்ப 15ஆம் தேதிக்கு அப்புறம் வீடோ இடமோ பூமியோ லாபமோ வருமானமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். கன்ஃபார்ம், இது மாறாது, எழுதி வச்சுக்கோங்க துலா ராசிக்காரங்க. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல கடன் பகையா இருக்கட்டும், எதுவுமே நீங்க பேச பண்ணி எப்ப எங்க போய் பேங்க்ல லோன் கட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். தாய் மாமா உறவுகள், பூர்வீக சொத்துல வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அம்மா அப்பாவுடைய சப்போர்ட்டு நல்லா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் பர்ஃபெக்ட் அமையும் பார்த்து. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எப்படி கணவன் மனைவி ஒற்றுமை? இனிமே திருமண வாழ்க்கையில தடை இல்லை, நம்ம எழுதியே கொடுத்துடலாம். இனிமே திருமண வாழ்க்கை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கு. படிப்புக்குரிய அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? 15ஆம் தேதிக்கு அப்புறம் திக்பலமாகும் போது எழுத ஆரம்பிச்சிருங்க. ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இல்ல, அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு வரும் பாத்துங்க. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி அரசாங்க கிரகத்தோட இருக்காரு. ஒன்னும் அரசாங்க வேலை பார்க்கறவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும், இப்ப ப்ரமோஷன் வரும். லக்னத்தோட யாருக்கு சூரிய இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை மாறணும்னா மாறுங்க, வேற கண்ட்ரி விட்டு மாற கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புலாம் வரும். நிறைய ஒரு மாற்றம் வருது பாத்துங்க. நல்ல ஒரு எதிர்காலமா தொழில் பண்றக்கூடிய ஒரு ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஏதோ தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம், திடீர் யோகம். 8ஆம் இடத்துல இருந்து சுக்கிரபகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்ப? ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை. கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தாய் தந்தை சப்போர்ட் நல்லா இருக்கும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எல்லாம் இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து இனிமேல் தைரியமா இறங்கி அடிங்க, திக்பலமா இருக்கக்கூடாது. கண்டிப்பா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆடி மாசம்லாம் பார்க்க வேண்டாம், கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு மாற்றம் வருங்க. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. பெண்களுக்கு வெற்றியா வருது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும் எடுத்தவனே? அதாவது துளாராசியில வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் தான். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பத்துக்கு போயிட்டு ரொம்ப தடுமாற்றம் பார்த்தீங்க. லைஃபே வெறுத்து போற அளவுக்கு ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க. செலவா வந்துச்சு. உடல் ரீதியா, வருமான ரீதியில, பொருளாதார ரொம்ப சிரமப்பட்டீங்க. இனிமேல் சிரமம் இருக்காது. இன்கம் வருமானம் சூப்பராகும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதவியும் வெற்றியா வரும் பாருங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் பக்காவா இருக்கு. இனி வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை இருக்கு பாத்தீங்களா, அந்த கற்பனை எல்லாமே நிஜமா மாறப்போகுதுங்க. கலை சம்மந்தப்பட்டது, வேலை உத்தியோகத்துல இடம் மாற்றம், கற்பனை சம்மந்தப்பட்டது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். அடுத்து விஷானத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம். இந்த விஷானத்துல பிறந்தவங்க இனிமே தான் நல்ல நேரம் பிறக்குது, அதை யூஸ் பண்ணிக்கணும். ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. ஒரு படிப்புலையோ கல்வியிலையோ இல்லை வேலையிலையோ தொழிலையோ நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ஓகே ஆகும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். அதாவது விசாரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றியா வருது. தோல்வியும் உங்களுக்கு கிடையாது. இனிமே போகக்கூடிய பதையிலுமே வெற்றி பதையை வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்க. விசாகனத்துல பிறந்தவங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் அமையுது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.